தாம்பரம் மாலை முரசு தொலைக்காட்சி செய்தியாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபரை கைது செய்ய கோரி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் அடுத்த முடிச்சூர் எல்லையம்மன் கோயில் பகுதியைச் சேர்ந்த 4 குடும்பத்தினரின் இடத்தை போலி ஆவணங்கள் தயாரித்து முடிச்சூர் ஊராட்சி மன்ற தலைவியின் தந்தை தனசேகரன் என்பவர் தன் பெயரில் மாற்றிவிட்டதாக கூறி பாதிக்கப்பட்டோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் பின் அளித்த பேட்டியை நமது மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சி தாம்பரம் செய்தியாளர் டேனியல் பதிவு செய்த நிலையில் அதன் காட்சிகள் செய்தியாக ஒளிபரப்பப்பட்டது. இந்த நிலையில் செய்தியாளர் டேனியலை தனசேகர் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு ஒருமையில் பேசியும் ஆபாசமாக பேசியும் கொலை மிரட்டல் விடுத்திருந்தார். இதுகுறித்து செய்தியாளர் தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டியிடம் புகார் அளித்த நிலையில் புகாரானது மணிமங்கலம் காவல் நிலையத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டது. இருதரப்பினரையும் அழைத்து விசாரணை நடைபெற்ற நிலையில் காவல் ஆய்வாளர் முன்பே செய்தியாளருக்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்து தனசேகரன் ஒருமையில் பேசியுள்ளார். பின்பு காவல் ஆய்வாளர் டில்லி பாபு FIR போடுவதாக சமரச பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அப்போது பேச்சுவார்த்தைக்கு உடன்படாததால் தனசேகரை கைது செய்ய கோரியும் ஆய்வாளர் டில்லி பாபு மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் தாம்பரம் துணை ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து புகார் கொடுத்த தனசேகரன் தரப்பினர் நமது செய்தியாளரை சமரச பேச்சுவார்த்தைக்கு அழைத்த நிலையில் அதனை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ளலாம் என செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
புரியுதுங்களா? இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து யாருக்கிட்டையும் ரவுடி அண்ணா என்னண்ணான்னுவானுங்க, அவ்வளோதான்.
அவர் ரியலைஸ் பண்ணிட்டாரு.
அதெல்லாம் ரியலைஸே பண்ணிட்டோம். சரிங்களா? No problem. அண்ணா கிங்ஸ் அண்ணா
வாங்க, ஒரு வார்த்தை பேசு.
ஓ, கம்ப்ளைண்ட் கொடுத்தா இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? ரிலீஸ்லாம் வேணாம் வேணாம். ரிலீஸ் பண்ணி என்ன வரப்போகுது இதுக்கப்புறம்? ரிலீஸ் பண்ணது அன்றைக்கே ரிலீஸ் பண்ணால் பரவாயில்ல.
எங்கள் நிறுவனம் கேட்பாங்க. எங்கள் நிறுவனம் எனக்கு அப்டேட் பண்ணே இருக்காங்க.
இந்திய ஜனநாயகத்தின் 4வது தூண் என்று சொல்லப்படும் செய்தியாளர்களையே செய்தி வெளியிட்டதற்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.